இந்த பெண்மணி பேர் பார்த்தீங்கன்னா சதாசன் அப்படின்றாங்க இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க இவங்களுக்கு திடீர்னு வந்து மகவளர் பிரச்சனை இதே பார்க்கும்போது டாக்டர்கள் வந்து மாற்றம் வீசி செய்யலான்னு பார்க்குறாங்க ஒன்றுமே முடியல டாக்டர் சொல்றாங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் உங்களுடைய இதயம் வந்து வேலை செய்யும் இதுக்கு மாற்று வழி என்னன்னா ஒரு செயற்கை ஒரு பயிரை வச்சு உங்களோடய வச்சுக்கிட்டே இருக்கணும் அதுதான் இதுக்கு வந்து சாத்தியம் இவங்கள ஒத்துக்கிறாங்க உடனே ஒரு செயற்கை இதயத்தை செஞ்சு அதை ஒரு பயிரை வச்சுக்கிட்டு தன் உடலோடு இணைச்சுக்கிட்டு அந்த அம்மா வாழ்ந்துட்டு வராங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயோ பதினேழுலயோ இந்த ஆப்ரேஷன் நடந்தது இந்த வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ இருக்கும் அந்த இதயத்தை தன்னுடைய உடலில் பொருத்திக்கிட்டு தூங்கும் எந்த வேலை செஞ்சாலும் எப்பொழுதும் தற்கொலையே அந்த அம்மா வச்சுக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த பெண்மணியை பார்த்து கேட்டாங்களா இது உங்களுக்கு ஒரு கஷ்டமா தெரியலையா அப்படின்னு அதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொன்னாங்க தெரியுமாங்க இந்த மாதிரி ஒரு மாற்று இதயம் வைக்கிறதுக்கு கடவுள் எனக்கு அருள் புரிஞ்சாரு தான் நான் இறைவனுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னம்பிக்கையோட அந்த அம்மா ரொம்ப தைரியமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்த்துட்டு